Kathalin theebamonru அந்த பாட்டு வரும்போது சும்மா அரங்கமே பயங்கரமாக அதிர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஃபீல் பண்ணி பயங்கரமாக அந்த பாட்டை ரசிச்சிருந்தாங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் உட்பட தலைவருமே அந்த பாட்டுக்கு வந்து பயங்கரமான ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருந்தாங்க. முதல்ல பிரேம்ஜி கொடுத்த ரியாக்ஷனை பாருங்கள்.
மயக்கம் என்ன காதல் வாழ்க.
அடுத்ததாக தலைவர் Rajinikanth அவர்கள் அந்த பாட்டை வந்து ரொம்பவே ரசித்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயும் தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஃபேஸை அந்த ஸ்க்ரீனில் காட்டும்போது அந்த அரங்கமே அதிர்ற அளவுக்கு பயங்கரமான கரகோஷங்கள், விசில் சத்தங்கள்லாம் பறந்தது.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விழா எந்த விழாவாக இருந்தாலும் தலைவர் பங்கேற்கிறார்னாலே அது தலைவர் விழாவாக மாறிடும். இப்போது இந்த பாட்டுக்கே அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறமா வெங்கட் பிரபுவுமே கூட இந்த பாட்டுக்கு வந்து ரொம்பவே அப்படி ரசித்து மெய்மறந்து கேட்டுட்டு இருந்தார். இந்த பாட்டு பிடிக்காமல் யாராவது இருப்பாங்களா என்ன? எல்லாருக்குமே இந்த பாட்டு வந்து ரொம்பவே ஃபேவரட்டான பாட்டு தான்.